அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பெரியநாயகம்மன் ரியல் எஸ்டேட் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி இல்லைனாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் அழகிய செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க, ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. பூமியோட ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இந்த வாய்க்காலில் வருஷத்தில் ஆறு மாதம் தண்ணி வருங்க. பெரிய வாய்க்காலுங்க. இப்போ தான் பத்து நாளைக்கு முன்னாடி தண்ணி போய் நின்றுருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் வருங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சியெல்லாம் போட்டுருக்குறாங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் போரெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு முந்நூறு அடியில் தண்ணி வந்துடுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் எழுபது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு இபி லைன் கிராசிங் கிடையாதுங்க. நீங்கள் பாக்ஸ் டைப்பில் எடுத்துக்கலாங்க. வாஸ்துக்கெல்லாம் பக்காவாக நடுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் செஞ்சேரி மலை ஏரியாவில் இடம் தேடிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சத்துக்கெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது டோட்டலாக முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. எழுபது சென்ட்டுமே முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த மாதிரி ரோடு ஃபேஸில் எழுபது சென்ட் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில். இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா இந்த வழியிலேருந்து குறைக்கலாங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. வாங்க பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.